நீங்கள் நாளும் பிஸியாக இருக்கிறீர்கள். ஆனாலும் முன்னேற்றம் ஏன் இல்லை என்று உங்களை கேட்டிருக்கிறீர்களா? உங்களுக்காக ஒரு வழி இருக்கிறது. இதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் 20%. வாங்க, Tamil Brain Waves வழங்கும் இந்த நெஞ்சை தொட்ட கதைக்குள் செல்வோம். கதை 20% தான் எல்லாம் மாற்றும். அர்ஜுன் தனது முதல் வேலைக்குச் சேர்ந்திருந்தார். வேலைக்காக உற்சாகமாக இருந்த அவர் வந்த எல்லா பணி கோரிக்கைகளையும் செய்து முடிக்க முயன்றார். மின்னஞ்சல்கள், கூட்டங்கள், அறிக்கைகள், ஃபாலோ அப்புகள், அவர் ஒவ்வொன்றையும் செய்தார். ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் அவர் சோர்வாக இருந்தார். முக்கியமான வேலைகள் தொடப்படவே இல்லை. நாளைக்கு பார்ப்போம் என்ற நம்பிக்கையில் காலங்கள் கழிந்தன. ஒரு மாலை அலுவலகம் எல்லோரும் போன பின்பும் அர்ஜுன் தனியாக கம்ப்யூட்டரின் முன் உட்கார்ந்து முடியாத அறிக்கையை பார்த்து கொண்டிருந்தார். நான் நாளும் வேலை செய்கிறேன், ஆனா ஒன்னும் பெரிய முன்னேற்றம் இல்ல என்றார் தலையை குனித்து. அந்த நேரத்தில் கிருஷ்ணன் அவர்கள் வந்தார். அனுபவம் நிறைந்த அமைதியான முகம்.
இன்னும் வேலை பார்த்துக்கிறீங்க அர்ஜுன்?
அர்ஜுன் மோசமாக சிரித்தார்.
ஏதாவது பண்றேன் ஐயா. ஆனா ஒண்ணும் முடிவடைவதில்ல.
கிருஷ்ணன் சிரித்தார்.
நானும் இந்த நிலைமையில இருந்தேன். ஒரு விஷயம் சொல்றேன், கேளுங்க. ஒரு Pareto விதி இருக்கிறது தெரியுமா?
என்றார் கிருஷ்ணன்.
அதுக்கு என்ன அர்த்தம் சார்?
அதாவது, நீங்கள் செய்யும் பணிகளில் 20% தான் 80% விளைவுகளைத் தரும். மீதி 80% வேலைகள் முக்கியமில்லாத அலட்சல்கள். நீங்க முக்கியமில்லாதவற்றில் நேரம் செலவழிக்கிறீங்க, அதனால்தான் முன்னேற்றம் தெரியல.
அர்ஜுன் ஆச்சரியப்பட்டார்.
அப்போ நிறைய வேலையை விட்டு கொடுப்பதா?
விட்டு வைக்க வேண்டாம். ஆனா முன்னுரிமை கொடுங்கள். விலை மதிப்பு அதிகமான 20% வேலைகளையே முதலில் செய்யுங்கள். இன்னொரு விஷயம்தான் என்று அவர் தொடர்ந்தார். Eat that frog.
தவளையா சார்? அதாவது?
கிருஷ்ணன் சிரித்தார்.
நீ மத்தவங்களும் பயப்படுகிற ஒரே வேலை, மிக முக்கியமான சிரமமான வேலையை நாளில் முதலில முடிக்கணும். அதுதான் தவளை. அத கடைசி வரை தள்ளிக்கிட்டா நாள் முழுக்க மனசு சங்கடம்தான். ஒரு தவளை சாப்பிடணும் என நினைத்தா அத காலையில முதல்ல சாப்பிடுங்க. பிறகு நாளெல்லாம் சுலபம்.
அடுத்த நாள் அர்ஜுன் எழுந்ததும் தன்னோட தவளையை பார்த்தார். அந்த முக்கியமான ப்ரொஜெக்ட் ப்ரோபோசல். அவர் மின்னஞ்சல் பார்க்கல, கூட்டத்திற்கு போகவில்லை. அதைத்தான் முதலில் முடித்தாரு. மதியம் முடிக்கும்போது ஒரு பெருமை. அந்த வாரம் முழுக்க அவர் முக்கியமான வேலைகளை தேடினார். முக்கியமல்லாத வேலைகளை ஒதுக்கியார். ஒரு மாதத்திற்குள் அவர் மேலாளர் வந்து சொன்னாரு.
நீ இப்ப வேற மாதிரி வேலை செய்யற மாதிரி இருக்கு.
ஒரு நாள் அர்ஜுன் பார்வையில் புதியர் ஒருவர், குழப்பமாக ஸ்டிக்கி நோட்டுகள் நிறைந்த மேசை. அர்ஜுன் சிரித்தார். அருகில் சென்று ஒரு நிமிடம் சிந்தித்தார். பின்னர் சொன்னார்.
தவளை என்ன சொல்றது தெரியுமா?
பணிச்சுமை இல்லாமல் முன்னேற்றம் வேண்டுமென்றால் முக்கியமான 20% வேலைகளையே முதலில் செய்யுங்கள். அந்த தவளையை காலையில தான் சாப்பிடணும். அதுதான் வெற்றிக்கான முதல் கல். இந்த கதையில் உங்களுக்கு ஓர் அர்த்தம் இருந்தது என்றால், நீங்கள் யோசிக்க துவங்கினீர்கள் என்றால், அதுவே எங்களுக்கு பெரும் பாராட்டு. ஒரே ஒரு வேண்டுகோள், இக்கதையை ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் எங்களை மேலும் கதைகள் சொல்ல ஊக்கப்படுத்தும் சக்தி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன்.